காவல்துறையினர் வந்து ஒரு கேஸ் விஷயமா ஒரு அக்யூஸ்டை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னா மேக்சிமம் வந்து போலீஸ் வெஹிக்கிளை வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் அதையும் தாண்டி ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா அண்டு பஸ்ஸை தான் வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கு. ஓகேவா? கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்படி டிராவல் பண்ணும்போது காவலர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய நடத்துனர்கள் கண்ட்ரக்டருக்குமே வந்து நிறைய வாக்குவாதம் வந்து வந்துடுது. பஸ் பாஸ் இல்லை, அந்த வாரண்ட் இல்லை, அதே மாதிரி வந்து நிறையா இது வந்து கிரிட்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இதை எல்லாமே தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வராங்க. அது என்ன அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு. இப்போ ஒரு கேஸ் விஷயமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்குள்ள போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஸ்மார்ட் கார்டில் அவங்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் வந்து ஆட் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து டிராவல் பண்ண முடியாது. இப்போ தென்காசி மாவட்டம் இருக்கு அப்படின்னா தென்காசி மாவட்டத்துக்குள்ள நீங்க டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். சும்மா தேவையில்லாமலாம் வந்து டிராவல் பண்ண முடியாது. ஓகேவா? இதுவுமே வந்து inspector, sub inspector, S S I, head constable, grade two P C, grade one P C இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ப்ரொவைட் பண்ண போகிறது வந்து கிடையாது. இதுல யார் எலிஜிபிளா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த பஸ் பாஸை வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. ஸோ இதனால தேவையில்லாத ஒரு கிரிட்டிசிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து வராது. ஓகேவா? கிட்டத்தட்ட தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வந்து மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஐந்து சப் இன்ஸ்பெக்டர் வந்து இருக்காங்க. இது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா head constable, grade one P C, grade two P C இவங்களுமே வந்து டே டு டே லைஃப்ல வந்து டியூட்டியை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? இப்போ ஒரு கேஸ்ல ஒரு அக்யூஸ்டை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கோர்ட்டுக்கு போறது வந்து ரொம்ப ரேரா தான் இருக்கும். ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் கேஸ்னா மட்டும்தான் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து எஸ்ஐ போவாங்க அண்டு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் போவாங்க, grade one P C, grade two P C இந்த மாதிரி வந்து டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ இவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த பஸ் பாஸ் அந்த எலிஜிபிலிட்டி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இது வந்து ஓவரால் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க வந்து டிராவல் பண்ண முடியாது. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் வந்து டிராவல் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா தென்காசிக்குள்ள நீங்க வந்து டிராவல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க திருநெல்வேலி அப்படின்னா திருநெல்வேலி, மதுரை அப்படின்னா மதுரை, இந்த மாதிரி வந்து டிராவல் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஆண்டுக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடி வந்து ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு இருபத் இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது கோடி வந்து பாத்தீங்க அப்படின்னா செலவிடப்படுது. ஓகேவா? ஸோ இது வந்து காவல்துறைக்கு காவல்துறைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய நன்மையா வந்து இருக்கு. சேம் டைம் வந்து இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் ஏசி பஸ்ஸு அதே மாதிரி எஸ்இடிசி இந்த மாதிரி எல்லா பஸ்லையுமே வந்து ட்ராவல் பண்ணலாமான்னு கேட்கலாம். ஏசி பஸ்லேயோ அண்ட் எஸ்இடிசி பஸ்லேயோ நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா ஏசி பஸ் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டை விட்டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எஸ்சிடிசியுமே வந்து அப்படிதான். ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் நகர பேருந்து அதே மாதிரி புறநகர் புறநகர் பேருந்து இந்த பேருந்துல மட்டும்தான் நீங்கள் டிராவல் பண்ண முடியுமே தவிர தேவையில்லாம ஏசி பஸ்லேயோ அதே மாதிரி விரைவு பேருந்துலையோ வந்து நீங்கள் டிராவல் பண்ண அனுமதி கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த ரிப்போர்ட் எல்லாமே வந்து டிசம்பர் பதினாறுக்குள்ள எந்தெந்த கேண்டிடேட் வந்து எலிஜிபிளாக இருக்காங்களோ அந்த கேண்டிடேட்டை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்தந்த ஐஜி, டிஐஜி, எஸ்பி இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஆல்ரெடி வந்து அந்த இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அதே மாதிரி காவல்துறை தலைவர்கள் அவர்கள் வந்து யாரு தகுதியானவர்களோ அந்த லிஸ்ட்டை மட்டும் ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்புவாங்க. ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து அவங்களுக்கு தேவையான அந்த ஸ்மார்ட் கார்டை வந்து இஷ்யூ பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்மார்ட் கார்டை வச்சு ஃபர்தரா வந்து அவங்க என்ன பண்ணணுமோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல தேவையில்லாம காவலர்கள் அதே மாதிரி நடத்துனருக்கு வந்து எந்த ஒரு வாக்குவாதமும் அடிதடியும் இல்லாம ஸ்மூத்தா வந்து காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்குமே வந்து ஒரு நல்லுறவு வந்து மேம்படும். ஓகேவா? ஸோ இதுல உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. வேற ஏதாவது ஸ்கீம் பத்தி தெரியணும் அப்படின்னாலுமே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து வீடியோ அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ தொகுப்பை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் அண்டு காவல்துறைக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள் இவங்களை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.